ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குமரி ப்ராப்பர்ட்டிஸ் புதிய ஒரு விற்பனை பதிவுங்க. ஒரு 15 சென்ட் இடம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அருமையான ஒரு தார் ரோடு முகப்பிலே நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு பக்கமும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. நடுவில் ரோடு ஃப்ரண்டில் வந்துட்டு காம்பவுண்டு கட்டி வந்து கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. மொத்தம் 15 சென்ட் லேண்டு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அருமையான ஒரு ஸ்கொயரான ஒரு இடம் தாங்க. ரோட்டு முகப்பிலே, தார் ரோடு முகப்பிலே ஒரு வந்து 30 அடி இருக்கும். தார் ரோடு முகப்பிலே நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. மொத்தம் 15 சென்ட் இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சி பக்கம் சக்கபத்தில் தாங்க நமக்கு இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. சூப்பரான ஒரு லேண்டுங்க. இந்த இடம் வாங்கன்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.